இந்த அரசர் வந்து ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ தப்பு பண்ணியிருப்பார் போல இருக்குது. அவர் மனம் திருந்தி மக்களுக்கு என்ன செய்கிறார்? நல்லது செய்கிறாரு. அப்படி தன்னுடைய தவறை உணர்ந்து மனம் திருந்துறவங்களை நம்ம காயப்படுத்தும்படியாக நம்ம பேசக்கூடாது. நம்ம அப்படி காயப்படுத்தி பேசினா அவங்கள்ட்ட இருக்கிற பாவத்தில் சரிபாதி நமக்கு வந்துடும். அதனால் அப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு இந்த அம்மா சொல்லுது. உடனே அவரும் சரி நீ சொன்னது சரிதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசர்கிட்ட போய் கேட்டு என்ன செய்கிறாங்க, உதவியை வாங்கிட்டு அவங்க போயிடுறாங்க. நான் இப்போ எதுக்காக அம்மா இந்த கதை சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டிலே ஒரு சிலர் வீட்டில் தெரியாமல் தவறு செஞ்சுருக்கலாம். அந்த தவறை அவங்க என்ன செஞ்சுருக்கலாம், உணர்ந்து அவங்க திருந்தி வரும்போது ஏற்கனவே செஞ்ச தவறை சொல்லி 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 காட்டி அவங்கள நம்ம காயப்படுத்தக்கூடாது. அப்படி திருந்தி வர்றவங்க அவங்களுடைய பாவம் நமக்கு வந்துடும். அதனால் அவங்க திருந்தி வர்றாங்களா, அவங்கள மனசை காயப்படுத்தாமல் தான் நம்ம அவங்ககிட்ட பேசணுமே தவிர திரும்பி திரும்பி அவங்க செஞ்ச தப்பையே நம்ம என்ன செய்யறது, வீட்டில் சொல்லி காமிக்கக்கூடாது.